2 minutes please. ஒரு 4 பெண்கள் சுதந்திரமாக சந்தோஷமாக ஒரு மேளதாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற வீடியோ இன்றைக்கி கண்ணில் பட்டுச்சு. அது மேபி விக்கிரவாண்டி தேர்தலில் அங்கே பிரச்சாரத்திற்காக போயிருந்த ஒரு மகளிர் குழு வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஆடுறதை பார்க்க முடிஞ்சிச்சு. பின்னாடி திமுக கொடியெல்லாம் இருந்துச்சு. யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இது சாத்தியமா அப்படின்னா இல்லவே இல்லைங்க. பெரியார் தொடர்ந்து அண்ணா, கலைஞர், இப்போ இருக்கிற மு.க. ஸ்டாலின் வரை தொடர்ந்து அந்த திராவிடத்தை, திராவிட சிந்தனைகளை பெண்கள் அடிமைப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான அந்த சுதந்திரம் தரணும் அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்ததன் விளைவாக தான் இன்றைக்கி இந்த பெண்கள் இவ்வளவு ஆனந்தமாக இருக்க முடியறதை பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்க ஆடும்போதே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் இதை நீங்கள் தமிழ்நாடை தாண்டி இல்லை தென்னிந்தியாவை தாண்டி நீங்கள் வட இந்தியாலாம் போயிட்டீங்கன்னா இதெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அங்கே வந்து இன்னுமே அந்த பெண் அடிமைத்தனம் அப்படிங்கிறது ரொம்ப மேலோங்கி இருக்குது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் திராவிடத்தை பற்றியோ இல்லை திமுகவோட ஆட்சியை பற்றியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை வடநாட்டுக்கு போய் அங்கே மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, மக்களை எவ்வளோ அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிற பார்த்ததுக்கப்புறம் இங்கே வந்து திராவிடம் பேசுகிறதையோ இல்லை திராவிடம் எவ்வளோ பேரோட வாழ்க்கையை உயர்த்தியிருக்கு அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு, ஒருவேளை உங்களுக்கு வடநாட்டுக்கு போக பஸ் ஃபேர் தேவை, சங்கிகளுக்கோ இல்லை நான் தம்பிகளுக்கோ இல்லை அடிமை அதிமுகவை சார்ந்த நண்பர்களுக்கோ பஸ் ஃபேர் தேவை இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஜிபே நம்பர் அனுப்பி விடுங்க, உங்களுக்கு நான் பஸ் ஃபேர் அனுப்பி விட்றேன். நன்றி, வணக்கம்.